ஆறுதல் என்கிற விதையை நீ விதை, தேறுதல் என்கிற விதையை நீ விதை என்று சொல்லுகிறார். ஆம், நீங்கள் அநேகருக்கு ஆறுதலாக இருப்பீர்களே ஆனால், அநேகருக்கு தேறுதலாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால், கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆற்றுவார், கர்த்தர் உங்களை மென்மேலும் தேற்றுவார். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 40:1 என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள். பிரியமானவர்களே, ஆறுதல் இல்லாதிருக்கிற எத்தனையோ ஜனங்கள் உண்டு. தேறுதல் இல்லாதிருக்கிற எத்தனையோ ஜனங்கள் உண்டு. இந்த நொடி பல குடும்பங்களிலே மரணத்தின் நிமித்தம் அழுக்குரல் கேட்டுக்கொண்டிருக்கின்றன. வாழ்வின் இறுதி நொடி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அநேகர் உண்டு. அவர்களை ஆற்ற வேண்டும், அவர்களை தேற்ற வேண்டும். நீங்க சொல்லலாம், எனக்கு ஆறுதல் தேவை, எனக்கே தேறுதல் தேவை, நான் எப்படி செய்ய முடியும் என்று. உங்களோடு இருக்கிறவர் உங்களை ஆற்றுகிறவர், உங்களோடு இருக்கிறவர் உங்களை தேற்றுகிற ஆண்டவர் இயேசுவாய் இருக்கிறார். அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆறுதல் என்கிற விதையை நீ விதை, தேறுதல் என்கிற விதையை நீ விதை என்று சொல்லுகிறார். ஆம், நீங்கள் அநேகருக்கு ஆறுதலாய் இருப்பீர்களே ஆனால், அநேகருக்கு தேறுதலாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால், கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆற்றுவார், கர்த்தர் உங்களை மென்மேலும் தேற்றுவார். இன்று பிறரை தேற்றுங்கள், தேவனால் தேற்றப்படுவீர்களாக. God bless you.